அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இட்லி தோசைக்கு தொட்டுறதுக்கு தக்காளி சட்னி தான் செய்து காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடு வந்ததும் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் மூணு, பூண்டு ஒரு நாலு பல், இஞ்சி ஒரு துண்டு, மஞ்சள் மிளகாய் ஆறு, உப்பு தேவையான அளவு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் புதினா மல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெங்காய தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துடலாம். கிண்டி விட்டு உப்பு பதம் பார்த்துக்கலாம். தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சி. இப்போ தோசை சுட்டு நம்ம சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்லாம். தக்காளி சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.